நான் krishnaraaj. சிவிலைசேஷன்ஸ், நாகரீகங்கள், பூமிக்குள்ளே நாம் வசிக்கிற இடத்த பொறுத்தும் பேசுகிற மொழியை பொறுத்தும் நம்ம பயன்படுத்துகிற விஷயங்களை பொறுத்தும் சிவிலைசேஷன்ஸை நம்ம நேம் பண்ணுறோம். ஆனால் ஒரு லார்ஜர் ஸ்கேலில் பிரபஞ்ச அளவில் யூனிவர்ஸ், கேலக்ஸி, இப்படி சோலார் சிஸ்டம் இப்படி நம்ம பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல்ஸ் இருக்காங்களாங்கிறதே நமக்கு இன்னும் தெரியல. ஸோ இதில் type one civilization, type two civilization, நம்மளே நம்ம சேனலில் வந்து டைசன் ஸ்பியர் பற்றிலாம் பேசியிருக்கோம். எனர்ஜி கன்சம்ஷனை வச்சு ஒரு ஸ்கேல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கேலை பற்றி தான் இந்த வீடியோ பேச போகுது. கார்தஷேவ் ஸ்கேல், இது வந்து ஒரு ரஷ்ய நாட்டு அஸ்ட்ரானமனுடைய பெயர், டாக்டர் நிக்கோலாய் கார்தஷேவ். இவர் two thousand sorry nineteen thirty டூலேருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் வாழ்ந்த ஒரு சயின்டிஸ்ட், ஒரு அஸ்ட்ரானமர். இவர் வந்து இந்த ஸ்கேலை ப்ரப்போஸ் பண்ணதுனால இவருடைய நேம். இந்த ஸ்கேல் என்ன? இது ஒரு ஹைப்போத்தட்டிக்கலான ஸ்கேல். இது என்ன அப்படின்னா, ஒரு காஸ்மிக் ஸ்கேலில் ஒரு பிரபஞ்ச அளவில் எனர்ஜி கன்சம்ஷனை ஒரு பேராமீட்டராக கொண்டு சிவிலைசேஷன்ஸை பிரிக்கிறாங்க. நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ரேஞ்ச் ஆஃப் பவர் லெவல்ஸ் இருக்குது. அதில் டைப் ஜீரோலேருந்து டைப் ஃபைவ் வரைக்கும் சோஃபார் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். முதல்ல டைப் ஜீரோ டு ஒன், அதாவது டைப் ஒன் சிவிலைசேஷனுங்கிறது டைப் ஜீரோ டு ஒன் இதுலேருந்து பேசுவோம். டைப் ஒன் சிவிலைசேஷனுங்கிறது அவங்களுடைய கிரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியையும், அந்த பிளானட்டில் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியையும் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி கன்சியூம் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போது இந்த பூகம்பங்கள், வல்கானிக் எரப்ஷன்ஸ் இதையெல்லாம் கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு டைப் ஒன் சிவிலைசேஷன்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். டைப் டூ சிவிலைசேஷன் அப்படிங்கிறவங்க நேரடியாக ஒரு அந்த அவங்க இருக்கக்கூடிய பிளானட்டை தாண்டி அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய ஸ்டார், இப்போ நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய ஸ்டார் எதுன்னு நமக்கு தெரியும், சன். ஸோ இந்த டைப் டூ சிவிலைசேஷன் அப்படிங்கிற அந்த நாகரிகத்தை சேர்ந்த பீயிங்ஸ், லிவிங் பீயிங்ஸ், அது இப்போ நம்மளை மாதிரி கார்பன் லைஃப் ஃபார்ம்ஸாக இருக்கலாம், இல்லை சிலிக்கான் லைஃப் ஃபார்ம்ஸாக இருக்கலாம், டிபெண்ட்ஸ். ஸோ இந்த டைப் டூ சிவிலைசேஷனுங்கிறவங்க அவங்க சார்ந்திருக்கக்கூடிய ஸ்டாரையே கன்சியூம், அந்த ஸ்டாருடைய எனர்ஜியவே கன்சியூம் பண்ணி, உதாரணத்துக்கு டைசன் ஸ்பியர், நம்ம ஏற்கனவே இதை பேசியிருக்கோம், Dyson sphere or Tabby star. இது ஒரு ஹைப்போத்தட்டிக்கல் ஸ்ட்ரக்சர். ஒரு ஸ்டாரை சரௌண்ட் பண்ணி ஒரு சோலார், அந்த அந்த ஸ்டாருடைய சோலார் பவர் அவுட்புட்டை மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இது வந்து டைப் டூ சிவிலைசேஷன். அவங்க சார்ந்திருக்கக்கூடிய பிளானட், அவங்க இருக்கக்கூடிய பிளானட், அவங்க சார்ந்திருக்கக்கூடிய ஸ்டார், இது ரெண்டுத்துலேருந்தும் எனர்ஜியை கன்சியூம் பண்ணுற civilization type two. Type three அப்படிங்கிறவங்க they are able to capture all the energy emitted by its galaxy. மொத்த அவங்க சார்ந்திருக்கக்கூடிய அண்டத்தில் கேலக்சியில் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியும் எல்லா எனர்ஜி எமிஷன்ஸையும் கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்கள்ட்ட டெக்னாலஜி இருக்குது. உதாரணத்துக்கு அவங்க பிளானட், அவங்க star and even black holes. இதெல்லாம் எப்படி நம்புறது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சயின்டிஃபிக் ப்ரொப்போசல்ஸ் இதெல்லாம் இதெல்லாம் இருக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு டெஃபினேஷனும் ஒரு பேராமீட்டரும் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேராமீட்டர்ஸாக இதை பிரித்து வச்சுருக்காங்க. இந்த டாக்டர் கார்தஷேப் இந்த அப்படிங்கிற இந்த astronomer strategies of searching for extraterrestrial இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி நைன்டீன் எயிட்டியில் ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அந்த பேப்பரில் தான் இது எல்லாமே அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அதாவது இவ்வளோ பெரிய ஒரு காஸ்மிக் ஸ்கேலில் நம்ம மட்டும்தான் இருக்கோங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். இப்போ நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆளுக்கே அது தெரியும் போது ஒரு அஸ்ட்ரானமருக்கு அது தெரியாதா? ஸோ ஒரு சிவிலைசேஷனோ ஒரு சூப்பர் சிவிலைசேஷனோ இருக்கக்கூடும் அப்படிங்கிறத முதல்ல ப்ரப்போஸ் பண்ணது இவர் தான். இவருடைய பங்களிப்பு செட்டியில், அதாவது search for extra terrestrial intelligence, செட்டியினுடைய ப்ரோக்ராம்ஸ்லையும் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் சில பல்சார்ஸ் அண்ட் குவாசார்ஸ். பல்சார்னால் என்னன்னு நமக்கு தெரியும். பல்சாருங்கிறது நியூட்ரான் ஸ்டார், ஒரு நட்சத்திரத்தினுடைய பல நிலைகளை பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு ஸ்டாராக இருக்கிறது, ரெட் ஜெயண்ட்டாக இருக்கிறது, பிளாக் ஹோலாக இருக்கிறது, இப்படி பல நிலைகள் பற்றி பேசியிருக்கோம். அப்படி ஒரு நியூட்ரான் ஸ்டார், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷனை பீம் பண்ணக்கூடிய நியூட்ரான் ஸ்டாரை நம்ம பல்சார்னு சொல்கிறோம். அதே மாதிரி குவாசார் அப்படிங்கிறது சொல்கிறோம். குவாசாருங்கிறது ஒரு நட்சத்திரத்தினுடைய நியூக்ளியஸ் மட்டும் நியூக்ளியஸ் மட்டும் லூமினஸாக இருந்ததுன்னா அதுக்கு பேர் குவாசார். சிம்பிளாக தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த நிலைகளில் இருக்கக்கூடிய செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ்லேருந்தும் கூட எனர்ஜிஸை ட்ரைன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல பேப்பர்ஸ் இவர் கொடுத்துருக்கிறாரு. அது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லேயே ஃபஸ்ட்டு எனர்ஜி கன்சம்ஷன் இந்த மூணு வகையான சிவிலைசேஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில், எயிட்டியில் அப்புறம் இன்டெலிஜென்ட் சிக்னல்ஸை தேடுறதுக்கான வழிகள்னு சொல்லி இவர் நமக்கு தெரிஞ்ச லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதில் ஒன்று தான் அந்த போலோமெட்ரிக் மேக்னிடியூட். இது வந்து ஒரு செலஸ்டியல் ஆப்ஜெக்டினுடைய லூமினாசிட்டி. விண்வெளியில் பா நமக்கு பால்வெளியில் பிளானட்ஸ் இருக்குது, நிலவுகள் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, டஸ்ட் இருக்குது, டஸ்ட்டு க்ளவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி எண்ணில் அடங்காத ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது. இந்த எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் we have luminosity இல்லையா? இது மேத்தமேட்டிக் ஸ்கேலில் ஒரு லாகரிதமிக் ஸ்கேலில் ஒரு மெஷர்மெண்ட்டாக சொல்லணும்னா போலோமெட்ரிக் மேக்னிடியூட்னு சொல்கிறாங்க. இதை வச்சு தான் நம்ம இங்கெல்லாம் குறிப்பிட்ட இடங்களில் சிவிலைசேஷன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த விஷயத்தையுமே இவர் வந்து இன்டெலிஜென்ஸ் சிக்னல்ஸை நம்ம தேடணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம தேடலாம் அப்படின்னு சொல்லி எப்பயோ சிக்ஸ்டி செவன்ட்டீஸ்லேயே பப்ளிஷ் பண்ணிட்டார். ஸோ இப்போ type two, type type three type three பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி இப்போ நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸி நம்ம இருக்கோம் அப்படின்னா இந்த மில்கி வே கேலக்ஸியில் இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜியும் நம்மளால் ஹேர்னஸ் பண்ண முடியும் அப்படின்னா we are type three.
இதை தாண்டியும் இதே கான்செப்டில் இந்த கார்தஷேவ் ஸ்கேலுங்கிறது ஏற்று கம்யூனிட்டி சயின்டிஃபிக் கம்யூனிட்டியினால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. பட் டைப் டூலேயும் டைப் த்ரீலேயும் இருக்கக்கூடிய விஷயங்களை வெரிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு எந்த பாசிபிள் சினாரியோஸும் இல்லை. கரண்ட்லி டைப் ஃபோர்னு கூட ஒரு ஒரு ஸ்கேல் இருக்குது. இந்த கார்தஷேவ் ஸ்கேலில் அவர் ப்ரப்போஸ் பண்ணது டைப் த்ரீ வரைக்கும் தான். இப்போது டாக்டர் ஜோல்தான் கலண்டாய் அப்படிங்கிற அதே ரஷ்ய நாட்டை சார்ந்த ஒரு அஸ்ட்ரானமர், ஒரு ஃபிசிசிஸ்ட், இவர் வந்து இதை ஃபோர்த்து டைப்புக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறார். மொத்த பிரபஞ்சத்தினுடைய எனர்ஜியும் ஹேர்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, அதாவது காட் லெவல், ஏஞ்சல் லெவல், நம்ம இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் நம்ம வந்து பைபிளாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய மித்தாலஜியாக இருக்கலாம், இல்லை வேறு வேறு ரிலீஜியஸாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடென்டிட்டி இருக்கு இல்லையா, நமக்கு நம்மளை மீறிய இல்லை நம்மளை படைத்த அந்த சக்தி, இறை சக்தி, அது வந்து டைப் ஃபோர் சிவிலைசேஷனாக இருக்கலாம். காடு காடுக்கான ஒரு சயின்டிஃபிக் அடையாளம்னு கூட நம்ம இதை சொல்லலாம். இது வந்து சொல்கிறது ரொம்ப ஈஸி. அந்த type four type four super civilization அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டிவைன் பாசிபிலிட்டி தான். கிரியேஷன், இந்த இந்த மொத்த பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி, வாடவர், இது எல்லாமே, இந்த ஆல்டர்னேட் யூனிவர்சஸ், பேரலல் யூனிவர்சஸ், இது எல்லாமே மல்டிவர்ஸ் கான்செப்ட், இது எல்லாத்தையும் ஒருங்கே கொண்ட, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிமுலேஷன். நம்ம ஏற்கனவே do we live in a simulation வீடியோலாம் நம்ம பேசியிருக்கோம். இதையும் தாண்டி டாக்டர் கேரிகன் அப்படிங்கிற ஒரு ஃபிசிசிஸ்ட் டைப் ஃபைவ் சிவிலைசேஷன் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் பர்சனலாக இதில் உடன்பாடு இல்லை. யூனிவர்ஸுங்கிறத நமக்கு தெரிஞ்ச அப்சர்வபிள் யூனிவர்ஸ் வரைக்கும் நம்ம ஹேர்னஸ் பண்ணலாங்கிற, நம்மனா நம்ம இல்லை, ஒரு ஏதோ ஒரு சிவிலைசேஷன் ஹேர்னஸ் பண்ணலாம். ஹேர்னஸ்னால் அதனுடைய எனர்ஜியை நம்ம கன்சியூம் பண்ணலாங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது இருக்குது. ஆனால் டைப் ஃபைவ்ங்கிறது அது நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்படி ஒன்று இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த டாக்டர் கார்தஷேவ் கொடுத்த இந்த பேராமீட்டர்ஸை வச்சு நாம் இது வரைக்கும் தேடிட்டுருக்கோம். இது வரைக்கும் SETI, search for extraterrestrial intelligence தேடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நமக்கு எந்த விதமான சிக்னல்ஸோ இல்லை இன்டெலிஜென்ட் லைஃப் ஃபார்ம்ஸ்க்கான இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்மிஷனோ நமக்கு கிடைக்கல. தொடர்ந்து தேடுறாங்க. சரி, எல்லாம் சொல்லிட்டீங்க, இதில் ஹியூமன் எந்த சிவிலைசேஷனில் வராங்க? நமக்கே நமக்கு இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணும், நம்ம டைப் ஒன் தானே, இந்த பிளானட்டில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம ஹேர்னஸ் பண்ணுறோம் தானே, இங்கே இருக்கிற எல்லா ரிசோர்ஸஸையும் நம்ம எல்லா எனர்ஜியும் நம்ம கன்சியூம் பண்ணுறோம் தானே, அதெல்லாம் நம்ம பண்ணுறோம். ஆனால் ஒரு எர்த்துக்கு குவேக்கையோ ஒரு வல்கனோவையோ நம்ம வந்து ப்ரெடிக்ட் தான் பண்ணுறோமே தவிர அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டெக்னாலஜியோ இல்லை அந்த எனர்ஜியை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி நம்மக்கிட்ட இல்லை. அதனால் ஹியூமன்ஸுக்கு, மனித நாகரிகத்துக்கு இதில் type zero point seven two seven சிக்ஸுங்கிற scale தான் கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான். ஸோ இது ஒரு வித்தியாசமான ரொம்ப வியர்டான கிரேசியான ஒரு டாபிக் தான். பட் ஸ்டில் கொஞ்சம் புது விஷயமாகவும் நம்ம சேனலில் இது வரைக்கும் நம்ம பேசலை, தமிழ்லேயும் நிறைய பேர் பேசுகிற மாதிரியும் தெரியல. அதனால் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு சிந்தனை தூண்டும் காணொலியில் சந்திப்போம். நன்றி.